தேசிய விருதிலிருந்து நிராகரிக்கப்பட்ட sarpatta parambarai காரணத்தை கூறிய pa ranjith. அட்டகத்தி படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானவர் pa ranjith. இதனைத் தொடர்ந்து madras, கபாலி, காலா போன்ற பல முக்கியமான வெற்றி படங்களை இயக்கி தனக்கென ஒரு ரசிகர் கூட்டத்தை உருவாக்கினார். இதைத் தொடர்ந்து 2021 OTTயின் மூலம் வெளிவந்து வெற்றி பெற்ற படம்தான் sarpatta parambarai. இதன் வெற்றியை தொடர்ந்து இந்த படத்தின் இரண்டாம் பாகம் எடுக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த படத்திலும் ஹீரோவாக arya வே நடிக்க உள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நேர்காணல் ஒன்றில் பேசிய இயக்குனர் pa ranjith, sarpatta parambarai படம் சிலருக்கு பிடித்திருந்தாலும் ஒரு சிலருக்கு அந்த படத்தின் இரண்டாம் பாதி பிடிக்கவில்லை. இதைத் தொடர்ந்து விருது விழாவிலும் sarpatta parambarai படம் வெளிப்படையாக நிராகரிக்கப்பட்டது. எனக்கு மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தியது என கூறினார். மேலும் தேசிய விருது பட்டியலிலும் sarpatta parambarai படம் உள்ளேயே போகவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். என் படத்தை வேண்டுமென்றே நிராகரித்து விட்டனர். இதற்கு சிலர் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள் எனவும் அதற்கு என்ன காரணம் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது எனவும் pa ranjith பேசிய இந்த செய்திகள் வைரலா போயிட்டு இருக்கு. pa ranjith சொல்ற அந்த காரணம் என்னவா இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பா ரஞ்சித்துடைய இயக்கம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.